காலைதோறும் புதியவை. ஸ்காலர் கற்கள். நாளை இந்த கற்கள் ஏதென்று உங்கள் பிள்ளைகள் உங்களை கேட்கும்போது, யோசுவா 4:6. கல்வியில் சிறந்து விளங்குபவர்களை ஸ்காலர் என்று ஆங்கிலத்தில் அழைப்பர். சீனா தேசத்தில் ஒரு வகை கற்கள் ஸ்காலர்கள் என்று அழைக்கிறார்கள். இக்கற்கள் பார்வைக்கு மிக மிக அழகானவைகள். அதன் வடிவம், மினுமினுப்பு, மேற்பரப்பு ஆகிய யாவுமே அழகானவைகள். சில கற்கள் மிருகங்கள் போன்றும் சில மலைத்தொடர்கள் போன்றும் பலவித வடிவங்களில் இயற்கையாகவே காணப்படுகின்றன. அவற்றை செதுக்கினால் அவற்றின் அழகு மெருகேறுகின்றது. இவற்றின் உபயோகம் என்ன? சீனாவில் மாத்திரமல்ல, உலகில் பல நாடுகளிலும் சில நூற்றாண்டுகளாக அலங்கார பொருளாக விற்கப்படுகின்றது. சில இடங்களில் காட்சி பொருளாக அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. ஸ்காலர் கற்கள் ஒரு அங்குல உயரத்திலிருந்து 5 அடி உயரம் வரை கிடைக்கின்றது. சில கற்களை தட்டினால் இசையுடன் கூடிய மணியோசை போன்ற சத்தம் பிறக்கும். இவற்றின் விலை அதிகம். இவை கருப்பு அல்லது சாம்பல் நிறத்தில் உள்ளன. இது போன்ற கற்களை சுற்றிலும் வைத்து பாடம் கற்கிறவர்களை கல்வி மேதையாக்குகிறது என்று நம்பினார்கள். எனவே இக்கற்களுக்கு ஸ்காலர் கற்கள் என்று பெயர் சூட்டினார்கள். பழங்கால அரண்மனைகளில் சித்திரம் தீர்த்த கற்களே அதிகமாக இடம்பெற்றன. நம்முடைய பெண்கள் சமுதாயத்தில் இந்த ஸ்தானத்தை பெறுவர் என்று தாவீது எழுதுகிறார். எப்பொழுது மாயையை பேசும் வாயும் கள்ளத்தனமான வலது கையும் உடைய அந்நிய புத்திரரின் கைக்கு என்னை விலக்கி தப்புவியும். அப்பொழுது எங்கள் குமாரர் இளமையில் ஓங்கி வளருகிற விருட்சங்கன்றுகளைப் போலவும் எங்கள் குமாரத்திகள் சித்திரம் தீர்ந்த அரண்மனை மூளை கற்களைப் போலவும் இருப்பார்கள். சங்கீதம் 144:11-12 வசனங்கள். இந்த உலகத்தின் அசுத்தத்தால் கரைப்படாமல் நாமும் கிறிஸ்துவுக்காக வாழுவோம். அப்பொழுது நாமும் சித்திரம் தீர்ந்த அரண்மனை மூளை கற்களாய் விளங்குவோம். அநேகர் தங்கள் இளம் பருவத்தில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். வாலிப காலத்தில் எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும், பிறகு முடியா காலத்தில் நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளலாம் என்று எண்ணுகிறார்கள். இளமையில் செய்த பாவங்கள் அது பின் சந்ததியையும் பாதிக்கின்றது என்பதை மறுக்கின்றார்கள். இளம் பருவத்திலேயே நாம் அசுத்தங்களுக்கு நம்மை விலக்கி காக்க வேண்டும். பிதாக்களே, ஆதி முதல் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். வாலிபரே, பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிள்ளைகளே, நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். 1 யோவான் 2:13.
ஜெபம். எங்கள் வாலிபர்களை இந்த உலகின் பாவங்களுக்கு, பிசாசின் தந்திரங்களுக்கு, மாம்சத்தின் இச்சைகளுக்கு விலக்கியருளும். ஆமேன்.